وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, புனித ஷஅபானுடைய மாதம் இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் பராஅத்துடைய இரவாக இருக்கிறது. பிறை பதினான்கினுடைய பகலில் இருக்கிறோம். இன்று மகரிபுக்கு பிறகு ஷஅபானுடைய பதினைந்தாம் இரவு பராஅத்துடைய இரவு. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியில மகரிபுக்கு பின்னால மூன்று யாசின் ஓதப்பட்டு அதை அடுத்து இன்ஷா அல்லாஹ் சில நிமிடங்கள் பயான் நடைபெறும். நாம் எல்லோரும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கிருபை செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நாளுமே தஹஜ்ஜுடைய நேரத்தில் முதல் வானத்தில் வந்து அடியார்களின் அமல்களை கண்காணிக்கிறான். அடியார்கள் கேட்கும் துஆவை கபூல் செய்ய தயாராக இருக்கிறான். அல்லாஹ் ஒன்றும் செவிடனோ குருடனோ அல்ல. அல்லாஹ் எங்கிருந்தாலும் அவனுக்கு கேட்கும். நாம் பேசுவது சாரி பேசுவது மாத்திரமல்ல, உள்ளத்தில் நினைப்பதே அவனுக்கு தெரியும். அப்படிப்பட்ட இறைவன் அல்லாஹ் ஏன் முதல் வானத்திற்கு ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் வர வேண்டும் என்று சொன்னால், அடியார்களை கண்ணியப்படுத்தும் முகமாக. தான் படைத்த அந்த மனிதர்கள் அவர்களுடைய விலா எலும்புகள் படுக்கையில் கிடந்து உறங்கிக் கொண்டிருக்காமல் அந்த படுக்கையை விட்டு விலகி ஒதுவு செய்து நான்கு ரக்காத்துகள் எட்டு ரக்காத்துகள் தொழுகிறது, தொழுது துவா செய்ய இருக்கிறது என்பதை மதிக்கும் விதமாக மறை வழங்கிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் முதல் வானத்தில் வருகிறார். எனவேதான் முத்தகீன்கள், நல்லடியார்கள் சஹருடைய நேரத்தில், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறார். சஹருடைய நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ஏன்? அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா நமக்காக வேண்டி அவருடைய அரிசை விட்டும் இறங்கி முதல் வானத்தில் வந்து நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்க, நம்முடைய அமல்களை பார்க்க இருக்கிறான் என்பதனால். இது எவரி டே, ஒவ்வொரு நாளும் உண்டான காட்சி. ஷஅபானுடைய இந்த பதினைந்தாம் இரவுல மக்ரிபுக்கு பின்பே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு வந்து விடுகிறான். ஹதீஸ்ல முஸ்னத் அபி யஅலா என்கிற ஹதீஸ் கிதாப், அதுல ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இதா கானத் லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாம் இரவு வந்துவிட்டால் யன்சிலுல்லாஹு தபாரக வ தஆலா இலா ஸமாஇ துன்யா, அல்லாஹ் தபாரக வ தஆலா முதல் வானத்திற்கு வந்து விடுகிறான். இன்று இரவு இருக்கு பார்த்தீங்களா, குர்ஆனுடைய வார்த்தையின்படி இன்று இரவிலே ஒரு வருடத்திற்கான அந்த செயல் திட்டங்கள் மலக்குகளிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. அது என்ன செயல் திட்டம்? ஏதாவது மத்திய அரசாங்கத்தினால் செயல்படுத்தப்பட்ட திட்டமா? முழு உலகத்திற்குமான திட்டம். இந்த ஷஅபானிலிருந்து மறு ஷஅபான் வரை யார் யாரெல்லாம் பிறக்கப் போகிறார்கள், யார் யாரெல்லாம் இறக்கப் போகிறார்கள், யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு ரிசுக்குகள் வழங்கப்படும், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்பது போன்று ஒரு சிறிய பட்ஜெட். பெரிய பட்ஜெட் என்பது லௌஹுல் மஹ்ஃபூதில் போடப்பட்டுடுச்சு, அது மனிதர்கள் எல்லாம் படைக்கப்படும் முன்பே வந்துருச்சு. அந்த இயர்லி பட்ஜெட் சொல்லி நம்ம பார்க்கணும். இந்த நிர்மலா சீதாராமன் இந்த அம்மா வந்து போடுறதில்லை. அது மாதிரி வந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஷஅபானுடைய ராத்திரியிலேயும் மலக்குகளிடத்துல ஒப்படைக்கிறான். நீங்க வந்து இந்த அஜல் அஜல் தான் தவணை முடிவுடைய இந்த பட்ஜெட்டை நீங்க வச்சுக்கிறது. இந்த வருஷத்துல எத்தனை பேர் வஃபாத்தாகிறாங்க, இந்த வருஷத்துல எத்தனை பேர் பிறக்கிறாங்க, இந்த வருஷத்துல எத்தனை பேருக்கு அல்லாஹ் எவ்வளவு ரிசுக்குகள் வழங்குறான் இது கொடுக்கிறான். இது நான் சொல்லல, படைத்த ரப்பு சொல்கிறான். ஃபீஹா, இந்த இரவிலே யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், ஒவ்வொரு தீர்க்கமான காரியங்களும் பிரித்து கொடுக்கப்படுகிறது மலக்குகளிடத்தில். சரிங்களா? இப்ப அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். கொடுத்துட்டு முதல் வானத்துல வந்து நம்மிடத்துல கேட்கிறான், பாவ மன்னிப்பு தேடுறவங்க இருக்கீங்களான்னு கேட்கிறான். என்ன பாவத்தை மன்னிச்சிடலாம் பாருங்க. இந்த வருஷத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு மன்னிப்பதற்கு காரணங்கள் எல்லாம் தேவையில்லை. இருந்தாலும் அவன் என்ன ஆசைப்படுகிறான்? அடியார்கள் என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடட்டுமே ஆசைப்படுறான். ஹதீஸ்ல வருது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்று இரவு மட்டும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பனு கல்பு என்கிற கோத்திரத்தார், அரபு நாட்டுல மக்கா மதீனாவுடைய அந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரு கோத்திரம் பனு கல்பு. இந்த கோத்திரத்தார்களின் ஆடுகள், செம்மறி ஆடுகள், பொசு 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 அப்படியே ரோமங்களை கொண்டிருக்கும், முடிகளை கொண்டிருக்கும். நபி அவங்க சொல்றாங்க, பனு கல்பு கோத்திரத்தாருடைய ஆடுகளின் ரோமங்களின் அளவுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கிறார். அப்படின்னா எத்தனை கோடி எத்தனை லட்சம் பாவங்கள் என்று பாருங்கள். இன்று இரவு அல்லாஹ் தஆலா மன்னிக்க காத்திருக்கிறான். அதனால அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, முதல் வானத்துல வந்து அலா ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், பாவ மன்னிப்பு தேடுறவங்க இருக்கீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்ல நாங்கெல்லாம் ஒன்றும் பாவ மன்னிப்பு தேடலையா தான், நாங்கெல்லாம் ஒரு பாவம் செய்யலைன்னு நம்மளால தைரியமா சொல்ல முடியுமா? உங்களை விடுங்க, நீங்கெல்லாம் அவுலியாக்கள், நான் சொல்ல முடியுமா? அல்லாட்ட நான் பாவமே செய்யலையா தான் சொல்ல முடியுமா? பாவம் செஞ்சிருக்கிறேன். அப்போ மக்ரிபிலிருந்து நம்மளுடைய அமல்களில் ஒரு பிரதானமான அமல் ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும், ஞாபகத்தில் உள்ளது ஞாபகத்தில் இல்லாதது, பகலிலே வெளிச்ச இருட்டிலே என்னென்ன பாவங்கள் நாம் செய்ததாக நமக்கு ஞாபகத்தில் வருமோ அல்லது வராதோ அத்துணை பாவங்களுக்கும் ரப்பிடத்தில் மன்னிப்பு தேடணும். ஏன்னா ரப்பு இந்த இரவுல வந்து நம்மிடத்தில் அப்படியே கேட்கிறான். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்ன அப்படின்னா, நம்முடைய மறுமை சுபிட்சமாகுவதற்கு மக்ஃபிரத் அவசியம். மறுமை சுபிட்சமாவதற்கு என்ன அவசியம்? நம்ம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது அவசியம். பாவங்களை மன்னிக்கலன்னு சொன்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல நம்ம நிக்க வேண்டியது வரும் மறுமையில. அது சுபிட்சம் இல்லை, அது பெரிய கஷ்டம். அது ஆஹா, நம்ம உள்ள போவோமா போக மாட்டோமா, யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நிர்பந்தமான நிலை. அதற்கு மாற்றமாக அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னால் தைரியமாக தலை நிமிர்ந்த நிலையில சொர்க்கத்திற்கு நாம போக முடியும். அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீகை தந்தருவானாக. அப்போ பாவ மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா என்று அல்லாஹ் கேட்கிறான். நாம என்ன செய்யணும் அப்படின்னா பாவ மன்னிப்பு தேடணும். ஏன்னா அதுதான் மறுமையினுடைய சுபிட்சம். அதே மாதிரி துனியாவில நமக்கு எழுதப்பட்ட அந்த தவணை காலம், அந்த காலங்கள் சுபிட்சமாக வாழ்வதற்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று ரிசுக்கு வேணும், மற்றொன்று நோய் நொடி இல்லா துன்பமில்லா வாழ்க்கை வேண்டும். அல்லாஹ் இந்த இரண்டையும் இந்த இரவுல வந்து கேட்கிறான். அலா ஹல் மின் முஸ்தரிசிகின் ஃபஅர்சுகுஹு, என்னிடத்தில் ரிசுக்கை தேடுபவர் உண்டா, நான் அவருக்கு ரிசுக்கை கொடுக்க தயாராக இருக்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ் ஏற்கனவே எழுதிட்டாங்க நமக்கு என்ன ரிசுக்கை எழுதிட்டானா, நாம துவா செஞ்சு அந்த ரிசுக்கை விசாலத்தை தருகிறோம். அதனால தான் நம்முடைய பெருமக்கள் வந்து இறைநேசர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மூணு யாசீன்லையும் ஒவ்வொரு நீயத்தை சொல்லி தருவாங்க. எங்க யாசீன் குர்ஆன்ல உள்ளது, அது ஓதுறதுக்கு ஆதாரம் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் சுப புறம் நம்ம ஓதத்தான் செய்வோம். இன்று இரவுல வந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் முதல் வானத்தில் வந்து இப்படி கேட்பதனால நாம சும்மா துவா செய்யாம யாசீன் ஓதி, அந்த யாசீன்ல ஒரு நிய்யத் நமக்கு தான் தெரியுமில்ல. நம்ம வீட்டுல எல்லா நிகழ்ச்சியும் நம்ம யாசீன் ஓதுறோம்ல, யாசீன் ஓதி ரப்பிடத்துல துவா செய்யற ஒரு கடை திறக்கிறார் பாய் அப்படின்னா என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் வாங்க ஒரு யாசீன் ஓதி துவா செய்யுங்க. ஏன் யாசீன் என்ன அப்படியே பரக்கத்தை கொண்டு தருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த யாசீன் சூறாவுக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கிறான். அது குர்ஆனுடைய கல்பு, இதயம். அதனால யாசீன் நம்ம மூணு யாசீன் ஓதணும். ஒவ்வொரு யாசீனுடைய நிய்யத்து என்ன தெரியுமா? அல்லாஹ்வே விசாலமான ரிஸ்கை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, நோய் நொடி இல்லா வாழ்க்கையை கொடு. அப்போ துன்யா சுபிட்சம் அடைவதற்கு நமக்கு இந்த ரெண்டும் அவசியம் அல்லவா? ஒன்று நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அவசியம், மற்றொன்று விசாலமான நெருக்கடி இல்லாத ரிஸ்க் அவசியம். இந்த ரெண்டையும் அல்லாஹ் இந்த இரவுல வந்து கேட்கிறான். அலா ஹல் மின் முஸ்தரிசிகின் ஃபார்சுஹு, பாவம் இது ரிசுக்கை தேடுபவர் உண்டா? நான் ரிசுக்கை தர தயாராக இருக்கிறேன். என்னிடத்துல துன்பத்தில் சிக்கியவர் அந்த துன்பத்தை நீக்கும்படி கேட்கப்படுவோ கேட்பவர் உண்டா? நான் அவருக்கு அந்த துன்பத்தை நீக்குகிறேன். அல்லாஹ் சொல்றேன். மேலான பெரியவர்களே, இந்த இரவை நாம் வந்து அமல்களில் கழிக்க வேண்டும். பகலை நாம நோன்பில் இன்ஷா அல்லாஹ் கழிக்க வேண்டும். ஹதீஸ்ல வருது, கூமு லைலஹா வசூமு நஹாரஹா. இரவை நீங்கள் இபாதத்திலே கழியுங்கள், பகலை நீங்கள் நோன்பிலே செலவழியுங்கள். போதுமில்ல? ஹதீஸ் ஆதாரம் இருக்குது. அதாவது அமல்கள் செய்வதற்கு ரொம்ப பலம் வாய்ந்த ஹதீஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாம செய்யறது நஃபிலான அமல். நாம ஒண்ணு இந்த ஹதீஸை வச்சு ஒரு பரதை ஒண்ணு கூட்டிக்கிறல, ஆறாவது ஒரு பரதையா தொழுகிறோம், அஞ்சு பரது தான். நஃபில்கள் சுன்னத்துகள் நடைமுறை விஷயங்களை நாம ஃபாலோ பண்றதுக்கு ஹதீஸில் வரக்கூடிய சில ஹதீஸ்கள் நமக்கு போதுமானது. அப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் நல்ல தெளிவான கிதாபுகள்ல வந்திருப்பதனால நாம் உட்கார்ந்துக்கிட்டு இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு தெரியலையே. எல்லா நாளும் தான் சும்மாவே ராத்திரியை கழிக்கிறோம், மொபைல்லையே கழிக்கிறோமா இல்லையா? நான் சொல்றேங்க, என்னுடைய ராத்திரி அதிகமா மொபைல்ல கழியுது. அப்ப அதுக்கு பதிலாக இபாதத்துல கழிக்கட்டுமே. கழுத அதை தூக்கி போட்டுட்டு ஒரு ஹதீஸ் நம்ம ஆதாரம் எடுத்து செய்வோமே. அந்த ஹதீஸ் பலகீனமாவே இருக்கட்டும். பலகீனமா இருந்தா என்ன வந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இல்லையா? ராவிகளுடைய சொந்த வாழ்க்கையில் உண்டான ஏற்றத்தாழ்வுகளால் ஹதீஸ் வந்து கொஞ்சம் பலகீனம் அடையும் அல்லது பலமாகும். இது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனா அவர்கள் எல்லோரும் சாலிஹீன்கள், நம்மை விட முன்னோர்கள், நல்லோர்கள். அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய அந்த ஹதீஸ்ல இப்படி ஒரு ஹதீஸ் வருது, கூமு லைலஹா வசூமு நஹாரஹா. ராத்திரியை நீங்கள் இபாதத்தில் கழியுங்கள், பகலை நீங்கள் நோன்பு நோற்று கழியுங்கள். ஹதீஸ்ல தெளிவா வருது. அதனால நாம் இன்னைக்கு ராத்திரியை முடிந்த அளவுக்கு இபாதத்துகள், என்னென்ன இபாதத் செய்யலாம்? நஃபிலான வணக்கங்கள், இஸ்திக்பார், துஆக்கள், தஸ்பீஹ்கள், குர்ஆன் ஓதுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு ராத்திரியில என்ன செஞ்சிருக்காங்க? யதார்த்தமாக ஜன்னத்துல் பகீயில போய் அவங்க வந்து அந்த கபராளிகளுக்கு துஆ செஞ்சிருக்காங்க. ஹதீஸ்ல தெளிவா வருது. ஜாமிஉ திர்மிதி போன்ற ஹதீஸ்கள் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய கணவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அந்த பதினைந்தாம் இரவிலே திடீரென்று எனக்கு அருகில் காணோம், தேடி போனேன், பார்த்தா அவங்க வந்து ஜன்னத்துல் பகீயில துஆ செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால நம்முடைய பெருமக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இன்றைய இரவுல வந்து கபர் ஜியாரத்துக்கு ஒரு அமலை உண்டாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் செஞ்சதுதான் உண்டாக்கியிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை செஞ்சாலும் அது சுன்னத்து தான். அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம கபர் ஜியாரத்துங்கிற அமலை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த ஜியாரத்துல நம்ம என்னங்க செய்ய போறோம்? போய் அங்க போய் என்ன கும்பிட்டுட்டு இருக்க போறோம்? அல்லாஹ் தஆலா நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நபர்களுக்கு நமக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். அங்க போய் நாம அவங்களுக்கு துவா செய்யலாம், அல்லாஹ் இவங்களை மன்னித்தருள், இது ஒன்றும் தப்பில்லை. ஆகவே இதுபோல அமல்களை கொண்டு நாம் இரவை கழிப்போமாக, பகலை இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்று அதை சிறப்பான முறையில் கழிப்போமாக. வல்ல நாயன் நம்மை குர்ஆன், ஹதீஸ் மற்றும் இமாம்களின் நல்வழியில் வாழுகின்ற தௌஃபீகை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.